நாம் heartfulness பற்றி பேசும்போது அது வேடிக்கையான முறையில் அல்லாமல் இதயத்தின் உணர்வுகளுக்கு இசைந்தவாறு அனைத்து விஷயங்களையும் செய்வதாகும். நீங்கள் தியானம் செய்யும்போது ஆன்மீகத்தை குறித்த சாதக பாதகங்களைப் பற்றி சிந்திப்பது மட்டுமல்ல, நீங்கள் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் அல்லது ஒரு புதிய தொழிலை தொடங்கப் போகிறீர்கள் அல்லது ஏற்கனவே இருக்கும் வணிகத்தில் நீங்கள் கிளைகள் திறக்க விரும்புகிறீர்கள் அல்லது உங்கள் தொழிலை மாற்ற விரும்பவில்லை என்றால், இதுபோன்ற பல முக்கியமான விஷயங்களை நாம் பல குழப்பங்களுக்கு பிறகே தீர்மானிக்கிறோம். ஆனால் நாம் இதயத்தை கவனித்து பல வாரங்களுக்கு ஆழமாக சிந்திக்கும்போது உங்களால் விஷயங்களைப் பற்றி அனைத்து கோணங்களில் இருந்தும் எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை தெளிவாக பார்க்க முடியும். மேலும் நீங்கள் தவறுகள் நிகழும் முன்பே திறமையாக முடிவெடுக்க முடியும். பெரும்பாலான தவறுகளை நீங்கள் தவிர்த்து விடலாம். நீங்கள் செயல்படுவதற்கு முன்பு தியானத்தின் மூலம் அதை பற்றி சிந்திக்காமல் இருந்திருந்தால் நீங்கள் அந்த தவறை செய்திருக்கலாம். எனவே இது heartfulness தியானத்தின் மூலம் கிடைக்கும் மற்றும் ஒரு பெரிய நன்மையாகும். அது உங்களுக்கு மிக பெரிய தெளிவை தருகிறது.